ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். மகாபெரிவா மகிமையில் இன்னைக்கு ஒரு அருமையான கொஞ்சம் நகைச்சுவை கலந்த ஒரு அனுபவத்தை சொல்லலான் இருக்கேன். மகாபெரிவா எப்போவுமே விடிகாத்தால மூணு அல்லது மூன்றரை மணிக்குள்ளே எழுந்துருவார். ஸ்ரீஹரி ஸ்ரீஹரி என்று ஹரிநாம கோஷத்தோடு எழுந்திருப்பார். வெளியே வந்ததும் விஸ்வரூப தரிசனத்துக்காக காத்து கொண்டிருக்கும் சுமங்கலி பெண்கள் அந்த விராட் ஸ்வரூபத்துக்கு கற்பூர ஹாரத்தி காட்டுவார்கள் பக்தர்கள். இந்த அற்புத தரிசனத்தை கண்ணும் மனசும் குளிர குளிர காண்பார்கள். பெரியவா சில சமயம் ஏதாவது ஒன்றிரண்டு வார்த்தைகள் யாரோடையாவது பேசுவார். பிறகு கொட்டாய் பக்கம் சென்று காலை கடன்களை முடித்து கொண்டு வருவார். அதற்கு பிறகு ஒரு மணி நேர ஜபத்துக்கு அமர்ந்து கொள்வார். ஸ்ரீ வேதபுரி மாமா, ஸ்ரீ பாலு அண்ணா போன்ற அணுக்கமான பாரிஷதர்கள் அதற்கானதை சித்தம் செய்வார்கள். ஒரு தெய்யல் இலை மேல் கங்கை சொம்பில் ஓட்டை போட்டு வைத்து விபூதி மடல், கடிகாரம் எல்லாம் வைப்பார்கள். பெரியவா கங்கா தீர்த்தத்தை புரோக்ஷணம் பண்ணிக்கொண்டு சிரசிலிருந்து பாதம் வரை விபூதியை தடவிக்கொள்வார். பரமேஸ்வரனுக்கு பஸ்மத்தால் அபிஷேகம் செய்தது போல காட்சியளிப்பார். அதன் பெயர் விபூதி ஸ்நானம். பிறகு விபூதியை குழைத்து நெற்றியில் இட்டுக்கொண்டு தேஜோமயமாக ஜுவலிப்பார். அதற்கு பிறகு பஞ்சாங்க படனம் பண்ண சொல்லுவார். பஞ்சாங்கம் வாசிப்பதை பெரியவா எப்போதுமே உன்னிப்பாக கேட்பார். பஞ்சாங்கம்னா திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம் இந்த அஞ்சும் சேர்ந்ததுதான். பெரியவா பஞ்சாங்கம் வாசிப்பதால் உண்டாகும் பலனை ரொம்ப அழகாக சொல்லியிருக்கா. திதியை சொன்னா ஐஸ்வர்யம் சேரும், வாரத்தை சொன்னா ஆரோக்கியம் கிடைக்கும், நட்சத்திரத்தை சொன்னா பாவம் போகும், யோகத்தை சொன்னா வியாதி போகும், கரணத்தை சொன்னா காரிய சித்தி ஆகும். எல்லாரும் தினமும் பஞ்சாங்கம் வாசிக்கணும். இது பெரியவா திருவாக்கு. ஸ்ரீ வேதபுரி மாமா சின்ன பையனாக இருக்கும்போதே மகா பெரிவாளால் ஆட்கொள்ளப்பட்டு பெரியவாளுடனேயே சதா வசிக்கும் பாக்கியம் பெற்றவர். ஒரு நாள் பெரியவா மௌனத்தில் இருந்தார். குட்டி பையனான வேதபுரி அன்று பஞ்சாங்கம் படிக்க ஆரம்பித்தான். திதி, வாரம், நட்சத்திரம், யோகம் படிச்சாச்சு. கரணம் படிக்க மறந்துட்டான்.
பெரியவாளும் அவனாகவே வாசிக்கட்டும்னு பேசாம இருந்தார். ம் வேதபுரிக்கு தான் கரணம் வாசிக்கவில்லை என்பதே தெரியவில்லை. குழந்தை பெரியவாளுக்கு குழந்தையோட விளையாட ரொம்ப பிடிக்கும் இல்லையா? மகா பெரியவாளுக்கு எப்பவுமே குழந்தைகளோட விளையாட ரொம்ப பிடிக்கும். அதனால வேதபுரியிடம் குட்டி கரணம் போடுவது போல கையால் சைகை செய்தார். அதாவது இந்த கரணம்ங்கிற வார்த்தையை ஞாபகப்படுத்துகிறாராம் மகா பெரியவா. ஆனா அந்த குட்டி பையனுக்கு குட்டி கரணம் தானே முதலில் ஞாபகத்துக்கு வரும். பெரியவா சைகையும் பண்ணிவிட்டாரே. போட்டான் இப்படியும் அப்படியுமாக இரண்டு மூணு குட்டி கரணம் மகா பெரியவா முன்னாடி. மௌனமாகவே கட்டாயம் உள்ளுக்குள் விழுந்து விழுந்து சிரித்திருப்பார் நம் மகா பெரியவா. நம் வயசான குழந்தை மகா பெரியவா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு, ஏன்னா அன்னைக்கு மௌன விரதமாக இருக்கிறதுனால பேச முடியாது, மனசுக்குள்ள சிரித்து ரசிச்சிருப்பார். பக்கத்தில் நின்று கொண்டிருந்த பாரிஷதர்கள் சிலர் வேதபுரியின் குட்டிகரணத்தை கண்டு சிரித்து விட்டார்கள். அதற்குள் வேறு யாரோ அன்று என்ன கரணம் என்பதை வாசித்தார்கள். வெளியே வந்ததும் ஒரு பாரிஷதர் வேதபுரி கிட்ட கேட்கிறார், நீ எதுக்குடா பெரியவா முன்னாடி குட்டிக்கரணம் போட்ட? பெரியவா சைகையில் குட்டிக்கரணம் போட சொன்னா அதான் போட்டேன். உன்னை பஞ்சாங்கத்தில் கரணம் என்னன்னு படிக்க சொன்னாடா. இதை கேட்ட உடனே வேதபுரிக்கு தனக்கே ரொம்ப ஒரு கஷ்டமாக போயிடுது. சின்ன பையனாக இருந்தாலும் தன்னைத்தானே மக்கு பித்துக்குழின்னு சொல்லிண்டு வேறு வேலையை பார்க்க சென்றான். தனக்குத்தானே சொல்லிண்டான் தான் ஒரு மக்கு பித்துக்குழின்னு. மறுநாள் காத்தால பெரியவா வேதபுரியை பார்த்ததும் பொங்கிடும் சிரிப்பை அடக்கி கொண்டு, நேத்திக்கு உன்னை கரணம் படின்னு சொன்னேன், நீ எதுக்கு குட்டி கரணம் போட்ட? வெள்ளையான மனசுடன், உம்மாச்சி கையால குட்டிக்கரணம் போட்டேன், அதான் நானும் போட்டேன். பெரியவா இதை கேட்டுட்டு முந்தின நாளிலிருந்து அடக்கி வைத்திருந்த சிரிப்பை இப்போது அமிர்தவாகினியாக ஓடவிட்டார். உம்மாச்சி, நீங்க ஏன் இப்படி மௌனமா இருக்கேள்? நான் அம்பாளை நினைச்சுண்டு இருக்கேன்டா. வெள்ளையான பால் போன்ற பதில் வந்தது தன் மைந்தனின் கேள்விக்கு பதிலாக. ஒரு நாள் பெரியவாளை தரிசனம் செய்ய சிரோமணி பட்டம் பெற்ற பண்டிதர்கள் நாலைந்து வித்வான்கள் வந்தார்கள். பெரியவா சாஸ்திர விஷயங்களை அவர்களுடன் சம்பாஷித்து கொண்டிருந்த போது பேச்சு வாக்கில், இங்க வரவாலாம் நமஸ்காரம் பண்ணினா நான் திருப்பி Narayana Narayana ன்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்றேன். நான் சந்நியாசி, ஆனா சம்சாரிகள் நீங்கள்லாம் என்ன சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவேள்?
தீர்க்காயுஷ்மான் பவ சௌமியன்னு சொல்லுவோம் பெரியவா. சரி, அதுக்கு என்ன அர்த்தம்? ரொம்ப நாள் தீர்க்கமான ஆயுசோட சௌக்கியமா இருன்னு அர்த்தம். அங்கு இருந்த எல்லா வித்வான்களிடமும் வரிசையாக கேட்டார். அதே அர்த்தம்தான். எல்லோருமே ஆமோதித்தார்கள். பெரியவா கொஞ்ச நேரம் மௌனமா இருந்துவிட்டு ஒரு அழகான புன்னகையோடு, நீங்க அத்தனை பேரும் சொன்ன அர்த்தம் தப்பு. பண்டிதர்களுக்கு தூக்கி வாரி போட்டது. அது எப்படி? ஏதோ கொஞ்சமாக சமஸ்கிருதம் தெரிந்தவர்கள் கூட இதற்கு அர்த்தம் சொல்லிவிடுவார்கள். அவ்வளவு சுலபமான சொல், அது எப்படி தப்பாகும்? ஒன்றும் புரியவில்லை. நானே சொல்லட்டா? பெரியவாதான் எங்களுக்கும் சொல்லணும். எல்லாரும் காதை தீட்டி கொண்டார்கள். பெரியவா சொல்றா, இருபத்தி ஏழு யோகங்கள்ல ஒரு யோகத்தோட பேர் ஆயுஷ்மான். பதினோரு கரணங்கள்ல ஒரு கரணம் பவங்கிறது. வார நாட்கள்ல சௌமிய வாசரம்னு புதன்கிழமை. இந்த மூணும், அதாவது புதன்கிழமையில ஆயுஷ்மான் யோகமும் பவகரணமும் சேர்ந்து வந்தாக்க அந்த நாள் ரொம்ப ஸ்லாகியமாக சொல்லப்பட்டிருக்கு. அதனால் ஆயுஷ்மான் பவ சௌமியன்னு இந்த மூணும் கூடி வந்தா என்னென்ன நல்ல பலன்கள் கிடைக்குமோ அதெல்லாம் உனக்கு கிடைக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணுறேன்னு அர்த்தம். இதை கேட்ட அத்தனை வித்வான்களும் ஒரே நேரத்தில் தண்டம் போல் பெரியவா சரணத்தில் விழுந்தார்கள். நாலைந்து சிரோன்மணிகள், அஞ்சாறு வித்யா வாசஸ்பதிகள் இருந்தும் கிளிப்பிள்ளை மாதிரி சொல்லிக் கொண்டிருந்த இத்தனை எளிய வாழ்த்துக்கு இவ்வளவு ஆழ்ந்த அர்த்தத்தை காட்டிக் கொடுத்த அந்த ஞான மேருவின் முன் ஆத்ம சமர்ப்பணம் பண்ணுவதை விட வேறு என்ன செய்ய முடியும்? இதைத்தான் தமிழில் பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று சொல்லுவார்களோ? புதன்கிழமையோடு இந்த யோகமும் கரணமும் சேர்ந்து அமையும் நல்ல நாள் அரிது என்பதாலோ? சிரோன்மணிகளுக்கென ஒரு வகை பாடம், செல்ல பிள்ளைக்கு வேறு மாதிரியான பாடம் நடத்தினாள் நம் மகா மாதா, நம் காஞ்சி மகா பெரியவா. நாம் சிரோன்மணிகளாக வேண்டாம், என்றுமே நம் பெரியவாளுக்கு செல்ல குழந்தைகளாகவே இருப்போம், மனசில் எந்த கல்மஷமும் இல்லாமல். இதைத் தொடர்ந்து இன்னொரு அருமையான அனுபவம் சொல்லலான் இருக்கேன். சோழவரம் பக்கத்தில் ஒரு ஊரில் பள்ளிக்கூட வாத்தியார் ஒருத்தர் இருந்தார். மகா பெரியவாளோட மானசீக பக்தர் அவர். அவரோட மனைவிக்கும் பெரியவா தான் எல்லாமும். மகா பெரியவாளோட பேரை சொல்லாமல் அவருக்கு ஒரு நாளும் விடியாது, முடியாது. அவளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஏக்கம் இருந்தது. மகா பெரியவாளை நேரில் தரிசிக்க போகணுங்கிறது தான் அது.
இந்த காலம் மாதிரி போக்குவரத்து வசதி எல்லாம் அப்போ கிடையாது. அதனால் பள்ளிக்கூடத்துக்கு லீவெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு வர முடியாத சூழ்நிலை. இப்படியே நாள், வாரம், மாதம், வருஷம்னு காலம் ஓடிண்டு இருந்த நிலையில் ஒரு நாள் அந்த பக்தரோட மனைவிக்கு ஒரு கனவு வந்தது. அதில் சாட்சாத் மகாபெரிவா வந்தார். என்னை பார்க்கணுன்னு சதா ஏங்கிண்டு இருக்காத, பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை பாடிண்டிரு, உங்க ஆத்துல பூஜை பண்ண நானே வருவேன். இப்படி கனவுல மகான் வந்து சொன்னதை கேட்டதோ அப்படியே செழிப்போட எழுந்தார் அந்த பெண்மணி. பக்கத்துல இருந்த கணவரை எழுப்பி விஷயத்தை சொன்னா. அவருக்கும் தேகம் சிலிர்த்தது. கண்ணிலிருந்து ஆனந்த பாஷ்யம் பெருகி வழிஞ்சுது. விடிய காலம்புற நேரம் கண்ட கனவு பலிக்கும்னு சொல்லுவா. அதனால நம்ம ஆத்துக்கு கண்டிப்பா மகாபெரிவா வருவார்னு நம்பிக்கையோட மகானோட வாக்குப்படி பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை பண்ணிண்டே இருந்தா. நாட்கள் தேஞ்சு நகர்ந்தது. ஆனா அவளோட நம்பிக்கை மட்டும் வாடாம துளித்தது. ஒரு நாள் மத்தியான நேரம் அந்த பக்தரோட ஆத்து வாசல்ல ரெண்டு பேர் வந்து நின்னா. அந்த பகுதிக்கு புதுசா வந்திருந்த அவர்களை பார்க்கும்போது மகா ஆச்சாரமானவாங்கிறது தெரிஞ்சுது. யார் அவர்கள்னு பலரும் யோசிச்சுட்டு இருக்கிறச்ச சுத்து முத்து திரும்பி திரும்பி பார்த்த அவர்கள் சட்டுன்னு அந்த பக்தரோட அகத்துக்குள்ள நுழைந்தார்கள். அந்த பக்தரோட பேரை சொல்லி அவரை பார்க்கத்தான் வந்திருக்கிறதாக சொன்னார்கள். நாங்க ஸ்ரீமட முகாம்லேருந்து வரோம். மகா பெரியவா திருப்பதியிலிருந்து மெட்ராஸுக்கு யாத்திரை பண்ணிட்டு இருக்கார். வழியில பல இடங்கள்ல தங்கி பூஜை பண்ணிட்டு யாத்திரையை தொடர்ந்துட்டு இருக்கார். அந்த வகையில மகா பெரியவா நாளை மறுநாள் இந்த பக்கமா வர இருக்கிறார். அவர் இரண்டு நாள் இங்க தங்கறதா தீர்மானம். உங்க அகத்துல அவருக்கு தங்கிக்க வசதி பண்ணலான்னு கேட்கத்தான் வந்தவா சொல்லி முடிக்கிறதுக்குள்ளேயே அப்படியே சந்தோஷத்துல சகலத்தையும் மறந்துட்டா அந்த பக்தர் தம்பதி. பெரியவாளோட திருவடி எங்க ஆத்துல படுறதுன்னா அதுக்கு நாங்க எத்தனையோ பிறவிகள்ல புண்ணியம் பண்ணியிருக்கணும். இதோ இந்த க்ஷணமே எங்க ஆத்த உங்ககிட்ட ஒப்படைச்சிடுறோன்னு தழுதழுப்பா சொன்னா. மகா பெரியவா அங்கே வரப்போறதும் ரெண்டு நாள் தங்க போறதும் ஊர்க்காரா எல்லாருக்கும் தெரிஞ்சுது. ஆள் ஆளுக்கு போட்டி போட்டுண்டு தெருவை ஊரை சுத்தப்படுத்தி தோரணமெல்லாம் கட்டி வாசல் தெளிச்சு கோலம் போட்டு அமர்க்களமாக ஏற்பாடுகளை பண்ணினார்கள்.
கனிவர்க்கம், காய்கறிகள், தானியங்கள் இப்படி அவசியமான திரவியங்களை பலர் கொடுத்தார்கள். பூ இலைன்னு பூஜைக்கு தேவையானதுக்கெல்லாம் சிலர் ஏற்பாடு செய்தார்கள். மகா பெரியவா அந்த ஊருக்கு வந்தப்போ ஏராளமான பேர் திரண்டு வந்து பூர்ண கும்ப மரியாதை கொடுத்து வரவேற்றார்கள். எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணிண்டே அந்த பக்தரோட அகத்துக்குள்ளே எழுந்தருளின மகா பெரியவா அவளை பார்த்து, என்ன சொப்பன மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டதும் அப்படியே தடால்னு அவர் திருவடியில விழுந்து நமஸ்காரம் பண்ணிண்டா ரெண்டு பேரும். பகவானோட நாம சங்கீர்த்தனத்தை சொன்னா கலியுகத்துல கைமேல் நற்பலன் கிடைக்குங்கிறதுக்கு அந்த பகவானோட அம்சமா விளங்கின மகா பெரியவா நடத்தின திருவிளையாடல்னே இதை சொல்லலாம் இல்லையா? இவ்வளோ ஒரு அருமையான அனுபவம் கலியுகத்தில். அதை அதனால தான் நாம சங்கீர்த்தனம் நிறையா பண்ணணும். அந்த பகவானை போய் சேர்றதுக்கு நாம சங்கீர்த்தனம் தான் ஒரே வழி. அதனால தான் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் பஜனை, கதா கலாட்சேபம், கதைகள்னு சத்சங்கம் நிறைய நடக்கிறது இந்த கலியுகத்தில். மகா பெரியவா இதை அடிக்கடி இந்த மாதிரி ஒரு தம்பதி மூலம் உணர்த்தி இருக்கா. நாம சங்கீர்த்தனம் அவசியம் பண்ணணுங்கிறத அந்த தம்பதி மூலம் நமக்கும் அழகாக உணர்த்தி இருக்கா இல்லையா? ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம்.